அனைவருக்கும் வணக்கம். Welcome to Deeps Vlog YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சில குட்டி குட்டி இன்ஃபர்மேஷன்ஸ் ப்ளஸ் வந்து ஒரு க்யூட்டான ஒரு vlog தான் உங்கள் கூட இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, ஃபஸ்ட்டு எப்பயுமே வந்து என்னுடைய டே எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா, காலையில் எழுந்ததும் வந்து கேட்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு, ஸ்க்ரீன்லாம் வந்து விண்டோ ஓப்பன் பண்ணிவிட்டு, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அழகாக தண்ணி எடுத்துகிட்டு வந்து வாசல் தெளிச்சிட்டு, வாசல் க்ளீனாக பெருக்கிட்டு கோலம் போட்டுட்டு, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மொட்டை மாடியில் போயிட்டு சும்மா ஒரு வியூ பார்த்துட்டு சும்மா அப்படியே கொஞ்சம் நேரம் வாக்கிங் பண்ணிவிட்டு, ஸோ இந்த மாதிரி தான் வந்து என்னுடைய டே வந்து ஸ்டார்ட் ஆகும். ரொம்பவே நல்லாயிருக்கும் அந்த மாதிரி பண்ணும்பொழுது. நமக்கு வந்து எதனா வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலோ, இல்லை எதனா வந்து ஐயோ இப்படி இருக்கே அப்படி இருக்கே, நமக்கு எதனா ஒரு பேடான ஒரு விஷயம் வந்து நமக்கு தோணுது அப்படின்னா இந்த மாதிரி காலையில் எழுந்ததும், அதுவும் இல்லாத எங்கள் வீட்டு பக்கத்தில் ஃபுல்லாக வந்து வயல்வெளியாக இருக்குமா, ஃபுல்லாகவே அப்படியே பச்சை பசேல்னு தான் இருக்கும். அதே மாதிரி பேர்ட்ஸும் வந்து நிறைய குச் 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 குச்சுன்னு சொல்லிட்டு அந்த பேர்ட்ஸு சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும். எங்கள் வீட்டில் வேறு வந்து நிறைய மரம் இருக்குது, கொய்யாக்காய் மரம், சப்போட்டா மரம், வாழை மரம். ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால நிறைய கிளியெலாம் வரும். அந்த கிளி காலங்காத்தாலே அந்த கொய்யாக்காய் மரத்தில் உட்காந்துட்டு கீச் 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 கீச்சுன்னு சொல்லி கத்திகிட்டே இருக்கும். அதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே கண்ணால் ரசிச்சுட்டு அப்புறம் கீழே இறங்கி வந்ததும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு காலையில் எழுந்தவொடனே வெறும் வயிற்றில் வந்து தண்ணி குடிப்பேன். ஏன்னா எனக்கு வந்து ஆயில் ஃபேஸ் இல்லையா, ஸோ நிறைய பிம்பிள் வந்துடும் தண்ணி குடிக்கல, ஏன்னா என்னுடைய ஹீட் பாடியும் அதுவும் இல்லாத. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம மேனேஜ் பண்ணணும் அப்படின்னா தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அதனால் காலையில் எழுந்ததும் ஸோ இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு தண்ணி குடிப்போம். தண்ணி குடிச்சிட்டு அப்புறம் மற்ற என்னெல்லாம் ஒர்க் பார்க்குவோம் அதெல்லாம் நம்ம பார்த்து முடிச்சிடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து நாங்கள் கொஞ்சம் வீடு கட்டிகிட்டு இருக்கோம், ரூம்லாம் போட்டுகிட்டு இருக்கோம். நான் சொன்னேன் இல்லையா, இது வந்து சப்போட்டா மரம், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஓகே, அந்த வீடு கட்டிகிட்டு இருக்கிறதுனால அங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியெலாம் வந்து அந்த செவுத்துக்கு விடணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்பா மட்டும் வந்து முடியாது ஒண்டியாக பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானும் மேலே போனேன். சரி அப்படியே சும்மா ஒரு வீடியோ மாதிரி எடுக்கலாம். நான் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பண்ணி போடணும் அப்படின்னே உண்மையாக நான் நினச்சி எடுக்கவே இல்லை. இல்லைனா இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்திருப்பேன், கொஞ்சம் ஆட்டி ஆட்டி எடுத்துட்டேன். எனக்கு என்ன எப்பயுமேனா இப்போ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அது வந்து அது நம்ம மாற்றிட்டோம் அந்த பிளேஸை அப்படின்னா நமக்கு பழையது வந்து எப்படி இருந்துச்சுன்னு நமக்கு தெரியாது இல்லையா, இன்னும் நமக்கு அடுத்து வரப்போகிறவங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு தெரியாது. ஸோ அதனால் அது வந்து ஒரு மெமரியாக இருக்கட்டும், இந்த பிளேஸ் இப்படி தான் இருந்தது, அங்கே கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் எப்படி சொல்கிறது, நானும் என் தம்பி என் தங்கச்சிலாம் இங்கே எப்படி விளையாடுவோம் அதெல்லாம் எங்களுக்கு ஞாபகம் இருக்கணும் இல்லையா? அதனால் நான் சும்மா வந்து ஒரு வீடியோ மாதிரி ஃபுல்லாக எடுத்துக்கினேன். அது அப்புறம் தான் வந்து நான் இந்த வீடியோ மேக் பண்ணும்போது தான் எனக்கு தோணுச்சு, சரி இது வந்து கொஞ்சம் ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட தான் உங்களுக்கு நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பால்கனியை தான் ஃபஸ்ட்டு விடுற மாதிரி இருந்தது. ஆனால் இவ்வளோ பெரிய ஸ்பேஸ் வந்து பால்கனி வேணாம் சொல்லிவிட்டு அம்மா ரூமாகவே போட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதோடு வந்து பார்த்திங்கன்னா நான் ரூமாகவே போட்டுட்டேன். பாருங்கள், ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டாங்க. நான் உங்களுக்கு கரெக்டாக காமிச்சது வந்து அந்த பயிர் வந்து தலை தொங்க போடுற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த டைமில் வந்து உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்தேன்னு நினைக்கிறேன். அது வந்து அப்படியே இது கூட ஆட் பண்ணி நான் உங்களுக்கு வந்து செகண்ட் வீடியோ வந்து காமிச்சிருக்கேன். ரொம்பவே நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அப்புறம் அம்மா வந்து நாங்கள் தண்ணி விட்டுட்டே இருந்தோம். அம்மா கீழே எங்களுக்காக வந்து டிஃபன் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வந்து நான் ஊற்றின தோசை தான். ஏன் இது வந்து இந்த அழகில் நான் ஊற்றுறேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு ஒரு கையில் தோசை ஊற்றுறேன் இல்லையா? ஸோ எனக்கு வந்து சரியாக வரல. இல்லைன்னா நான் தோசைலாம் நல்லா தான் ஊற்றுவேன். அண்டு நான் குக்கிங்லாவே சூப்பராக பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ எடுத்ததுக்கு மெயின் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து பண்ணி தான் இந்த சேனலே வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கு வந்து எனக்கு உண்மையாகவே நல்ல ஒரு வரவேற்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு வந்து கிடச்சிருக்கு. உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படின்ற ஒரு பூஜை பற்றியே சுத்தமாக தெரியவே தெரியாது. என்னாச்சு, எங்கள் தாத்தாவுக்கு வந்து உடம்பு சரியாத போயிடுச்சு. ஸோ அவருக்காக வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து அவங்கவுங்க பெரியவங்களுக்கு தெரியும் இல்லையா, இது பண்ணணும் அது பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி அவங்கவுங்க வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஒரு ஒரு விஷயங்களை வந்து யோசித்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு என்ன தெரியும், என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கடவுள்கிட்ட நம்ம ப்ரே பண்ணிக்கிறது தானே. நமக்கு பிடிச்சவங்க யாருக்குன்னா எதனா ஆச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், கடவுள்கிட்ட கடவுளே இது பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். அந்த மாதிரி தான் நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்மளும் கடவுள்கிட்ட வேண்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும்போது தான் ஒரு நாள் நான் வந்து ஃபோனில் எதர்ச்சியாக இந்த மாதிரி இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றி நான் வந்து கேள்விப்பட்டேன். ஸோ அதை கேள்விப்பட்டேன். அப்புறம் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தாக்காக இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணேன். நான் கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணேன். என்கிட்ட வந்து ஃபோன் கிடையாது. இப்போவும் என்கிட்ட ஃபோன் கிடையாது தான் இருக்குது. பட் அது வந்து கேமரா குவாலிட்டியோ இல்லை ஒரு ஸ்பீக்கர் எதுவுமே இல்லை. ஜஸ்ட் வந்து நம்ம மெசேஜ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எதனா காலேஜ் ஒர்க் எனக்கு கொடுக்குறது. ஸோ அந்த மாதிரி மட்டும்தான் நான் அந்த ஃபோன் யூஸ் பண்ணின்னு இருக்கேன். அம்மா ஃபோனில் தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால தான் என்னால் வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸும் வந்து ரெகுலராக போட முடியல. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அது நான் அந்த வீடியோ வந்து ஜஸ்ட் ஒரு 2 டேஸ் மட்டும்தான் உங்களுக்கு நான் வீடியோவாக ஷேர் பண்ணியிருப்பேன். நான் மொத்தம் வந்து 9 டேஸ் வந்து பண்ணேன். அதுக்கு மேலே என்னால் பண்ண முடியல. பீரியட்ஸ் டைம் வந்ததுனால. ஸோ அப்படியே வந்து இதுவாகிடுச்சு. வீட்லேயும் வந்து சரி போதுமா 9 நாள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதோடு வந்து நான் பண்ணேன். அப்புறம் பண்ணிவிட்டு ஒரு 1 வீக்லேயே தாத்தாக்கும் எல்லாமே நார்மலாக வந்து சரியாயிடுச்சு.
எப்படி சொல்கிறது, இதில் வந்து பார்த்திங்கன்னா நீ பண்ணின்னு வந்துடுச்சா, இல்லை அவங்க டாக்டர் பார்த்துருப்பாரு, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நினைக்கலாம். ஆனால் நம்பிக்கைன்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று வச்சு நம்ம பண்ணும்போது அது வந்து குட் ரிசல்ட் நமக்கு கொடுக்குது அப்படின்னா அது உண்மையாகவே ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அந்த மாதிரி எனக்கு வந்து எதர்ச்சியாக ஒன்று தெரிஞ்சு நான் அது பண்ணி எங்கள் தாத்தாவுக்கு உடம்பு சரியானது. ஸோ இதுதான் அதில் வந்து நான் உண்மையாகவே ரொம்ப நம்பிக்கையாக வச்சு நான் அதை பண்ணேன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதன் ஒரு பிரதிபலனாக தான் வந்து எங்கள் தாத்தாவுக்கு வந்து உடம்பு சரியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். எங்கள் வீட்லேயும் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அதோடு தான் வந்து நான் நினச்சேன், சரி நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும் இன்னொரு ஒரு விஷயத்துக்காக அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்போவே எப்போ பொங்கலுக்கு பிஃபோரே நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் நெக்ஸ்ட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படின்னு நினச்சேன். அதுக்குள்ளேயே வந்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அதான் வீடு கட்டுற வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணதுனால என்னால் வந்து அது பண்ண முடியல. என்ன ரீசன் அப்படின்னா ஃபுல்லாக வந்து இந்த சிமெண்ட்டு, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வேலை செய்கிறதுக்கு தேவையான பொருள், இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து போட்டு வச்சுருக்காங்களா. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவிலே, நான் ஒரு ஸ்டெப்ஸில் வந்து ஏறி போகிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த செங்கல்ல உடச்சி போட்டது. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இருந்த பொருள் எல்லாமே எல்லா திங்ஸுமே எடுத்துகிட்டு வந்து வராண்டாவில், அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து சமையல் ரூமில், கொஞ்சம் பூஜை ரூமில், பெட்ரூமில், ஸோ இந்த மாதிரி அந்தந்த இடத்துல வந்து வச்சுட்டு இருக்கோம். அதாவது வீடே எப்படி சொல்கிறதுனா இந்த ரூம் அந்த ரூம் இல்லாத எல்லாமே ஒரே மாதிரி ஆயிடுச்சு. ஜஸ்ட் வந்து அந்த பூஜை ரூம் சைட் மட்டும் வந்து ரொம்ப ஓவர் திங்க் வைக்காத ஒரு சில இது மட்டும் திங்ஸ் மட்டும் வச்சுருக்கோம். ஸோ இதனால் வந்து என்னால் கரெக்டாக வந்து ரெகுலராக வந்து அந்த பூஜை பண்ண முடியல. அண்டு நான் இப்போ வந்து வீடெல்லாம் துடைக்கணும், ஏன்னா டெய்லியுமான நம்ம வந்து அந்த பூஜைக்கு தேவையான விஷயங்களெல்லாம் செய்யணும் இல்லையா. ஒரு பூஜை பண்ணுறோம் அப்படின்னா ஜஸ்ட் ஃபார் வீடியோக்கு அந்த மாதிரி இல்லாமல் நம்மளுடைய மனசுன்னு ஒன்று இருக்குது, ப்ளஸ் வீடு சாமிக்கு செய்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம ஒன்றும் பண்ண முடியும். ஸோ அதனால் எனக்கு சுத்தமாக மனசே இல்லை, இது இப்படி இவ்வளோ அழுக்காக வச்சுட்டு. அது வந்து நான் இப்போ தொடச்சேன் அப்படின்னா உடனே நான் இன்றைக்கி கூட சும்மா தொடச்சேன், அவங்க போயிட்டு போயிட்டு வர்றதுல அது மறுபடியும் குப்பையாகவே மாறி போச்சு. ஸோ எனக்கு இந்த மாதிரி ரொம்ப குப்பையாக வச்சுட்டு எனக்கு வந்து செய்ய மனசு இல்லை. ஸோ இன்னும் வந்து ஒரு 2 மந்த்க்குள்ளே இந்த ஒர்க்கை எல்லாமே முடிஞ்சிடும், டோட்டலாக வீட்டில் வந்து எல்லாமே முடிச்சுடுவாங்க. ஸோ முடிச்சிட்டாங்க அப்படின்னா அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பூஜை ரூமாக வந்து பார்த்திங்கன்னா ப்ளேஸே வந்து சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. ஏன்னா இப்போ இருக்க பூஜை ரூம் பக்கத்துலேயே வந்து சமையல் ரூம் இருக்கிறதுனால இப்போ எங்களுக்கு வந்து சமையல் ரூம் வந்து கொஞ்சம் குட்டியாக இருக்கும். ஸோ அதில் வந்து ஓவர் நிறைய எங்ககிட்ட வெசல்ஸு, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு வந்து இப்போ ஹாலில் வச்சுருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து அந்த பூஜை ரூமாக இருக்கு இல்லையா ஆல்ரெடி, அதை வந்து ஒரு ஸ்டோர் ரூமாக வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த சைடில் கொஞ்சம் எங்களுக்கு வந்து ஸ்பேஸ் இருக்குது. ஸோ சொல்லப்போனால் அங்கே தான் வந்து பூஜை ரூம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து அந்த சைடு வந்து பூஜை ரூம் சேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாலேயும் வந்து நாங்கள் இருக்கோம்.
ஸோ அதனால் வந்து அப்படிலாம் போயிட்டு இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரமே கண்டிப்பாக நான் வந்து நெக்ஸ்ட் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ரொம்பவே ஒரு வேண்டுதலாக 48 டேஸ் பண்ணலான்னு இருக்கேன். கண்டிப்பாக வந்து நான் பண்ணியே தீருவேன். ஏன்னா ரொம்பவே உண்மையாக சொல்கிறேன், நான் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பூஜைனே நான் கண்டிப்பாக அதை நான் வந்து சொல்லுவேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு Dream Board அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து நான் சொல்லியிருந்தேன் ஒரு ஒரு மந்த் ஒரு ஒரு நாள் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா உண்டியல், அதில் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா மணி சேவ் பண்ணுறதை பற்றி சொல்லியிருப்பேன். ஸோ இந்த 1 மந்தில் வந்து கிட்டத்தட்ட நான் எப்படி இருந்தாலும் ஒரு 1000 ருபீஸ்க்கு மேலேயே வந்து நான் அந்த உண்டியலில் போட்டிருப்பேன். ஸோ ஏன்னா அம்மா நம்மக்கிட்ட எதனா ஒரு காசு கொடுக்குறாங்க வச்சுக்கோ அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் என்ன பண்ணுறது, அதில் பாதி எடுத்து உண்டியலில் போட்டு பாதி வச்சுக்கிறது. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து பண்ணி அந்த உண்டியலை வந்து அதான் ஃபுல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரொம்ப ரொம்ப ஆவலாக இருக்குது, எப்போ 2025 வரும், எப்போ அந்த உண்டியல் உடச்சி அதில் எவ்வளோ காசு இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்திங்கன்னா இதுதான் அதை நான் போட்டேன் இல்லையா அந்த ட்ரீம் போர்டுக்கான அந்த பேஜு. இப்போது ஹெல்த்தியாக தான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், ரொம்ப ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதில்ல. நியூவாக லேர்ன் என்ன பண்ணேன் அப்படின்னா இந்த மந்தில் வந்து பெட்டிக்கோட் தெரியுமா, சின்ன பசங்களுக்கெல்லாம் தைப்பாங்க, நம்ம கூட யூஸ் பண்ணலாம். ஸோ அது வந்து கற்றுட்டு இருக்கேன். பட் வந்து இன்னும் நான் எதுவும் ஸ்டிச்லாம் பண்ணல. அம்மா ஸ்டிச்சிங் ஒர்க் சொல்லி கொடுத்தாங்க, அவங்க கட் பண்ணி கொடுத்தது மட்டும் நான் ஒரு முறை ஸ்டிச் பண்ணேன். அது நான் இதில் ஆட் பண்ணல, நெக்ஸ்ட் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் அது ஏன் மறைச்சிட்டேன் அப்படின்னா நான் உங்களுக்கு அது அதான் எண்டில் வந்து நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன், பண்ணாதெல்லாம் விட மாட்டேன். நான் இன்னும் ஃபோனும் வாங்கலை இந்த இயரில். இந்த மந்தில் நான் வந்து கொஞ்சம் காசு வந்து அந்த உண்டியலில் சேவ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு புக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன், அப்துல் கலாம் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மந்தில் நான் என்ன அப்டேட் பண்ணுறேன் அப்படின்றத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து ஜனவரி மந்த்துக்கான ஒரு அப்டேட். ஜனவரி மந்தில் நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன்னா, நெக்ஸ்ட்டு வந்து நான் அப்துல் கலாம் புக் சொன்னேன்ல, இந்த புக் தான். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஜனவரி மந்தில் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தது. பாதி கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னா ஜஸ்ட் கொஞ்சம் பேஜ் தான் இருக்கும், அதுவும் கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணிவிடுவேன். நெக்ஸ்ட் பிப்ரவரி மந்த்துக்கு இன்னொரு புக் சூஸ் பண்ணியிருக்கேன், அதை இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். Thank you friends, bye.